வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra Yuvo Tech plus five seven five D I tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Yuvo Tech plus five seven five D I tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரே ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துனால வண்டி பார்த்திங்கன்னா நான்கு டயர்களுமே கமல டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த டிராக்டர் தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, R C book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டுவல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால சேற்றோள பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம்ஸில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. எஸ்எல் எஸ்எல்ஐ பிடிஓ ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ஸ்பீடு பிடிஓ பவர் கொண்ட இன்ஜினுங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. டிஎன் பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five seven five D I Yuvo Tech ப்ளஸில் இது S L I P T O dual clutch four wheel drive டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால வண்டி பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. டைம் டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி பக்காவாக வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. இந்த Mahindra Yuvo Tech plus five seven five D I tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra Yuvo Tech plus five seven five D I tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra Yuvo Tech plus five seven five D I டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.